ஒன்று கூடி இந்த இடத்துல நிக்கிறோம். இப்ப என்னன்னா, இப்ப ஜல்லிக்கட்டு திடல் வந்து இப்ப திறக்க போறாங்க புதுசாக அலங்காநல்லூர்ல இப்ப கட்டியிருக்காங்க நாற்பத்தி நாலு கோடி செலவுல. ஆனால் நான் அந்த நாற்பத்தி நாலு கோடி செலவுல கட்டினதை நாங்க வரவேற்கிறோம். அதே சமயத்துல வந்து இன்றைக்கு ம- மதுரை பாண்டிய மன்னர்கள் வந்து இந்த மண்ணை ஆண்டிருக்காங்க. அவருடைய அடையாள சின்னங்கள் எதுவுமே இந்த ம- ம- மதுரை மண்ணில கிடையவே கிடையாது. அப்படிங்கும் போது ஜல்லிக்கட்டோட தொடர்புடைய பாண்டிய மன்னனாகிய நெடுஞ்செழியன் பெயரை சூட்டணும். ஏன்னா நம்முடைய அஹ், ஐந்தரை திணையில ஒண்ணு முல்லை திணை. அந்த முல்லை திணையில வந்து ஆயர்குடியில வந்தவர் தான் பாண்டியர்கள். அதாவது ஏறுதழுவுதலுக்கும் பாண்டியர்களுக்கும் வரலாற்று அடிப்படையில் தொப்புள் கொடி உறவு என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த பேரை வைக்க வேண்டும்னு நாங்க சொல்றோம். இப்ப புதுசு புதுசாக பல கட்டடங்களுக்கு வந்து அரசியல் தலைவர்கள் பேரை வைக்கிறீங்க. ஆனா அது கூடாது. ஏன்னா அந்தந்த மண்ணுக்கு அந்தந்த மாவட்டத்துக்கு ஒரு சிறப்பு பெயர்கள் இருக்கு, சிறப்பு தலைவர்கள் இருக்காங்க, அவர்களை பேரை சூட்டணும். அந்த அடிப்படையில் நீங்க வைக்கணும். இப்ப மதுரையில பாத்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே தமுக்க மைதானத்துல அந்த பேர் இருந்துச்சு, சங்கரா சுவாமிகள் பேர் இருந்துச்சு. அந்த கட்டடத்தை இடிக்கப்பட்ட பிறகு திரும்ப அந்த பேரை வைக்கவே இல்லை, பொது மாநாட்டு அரங்கம்னு வச்சிருக்கீங்க. இது வந்து தமிழின் அடையாளம் மறப்பா இல்லையா? அதே போல ரயில்வே தொடர்வண்டி நிலையத்துக்கு அருகில தொழில் வர்த்தக சங்கத்தின் சார்பாக மீன் சிலை வைக்கப்பட்டது. அங்க உள்ள நிர்வாகம் என்ன சொல்லுச்சு, மதுரை மாநகராட்சி சார்பில் வேற இடத்துல நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. உத்தரவு கொடுத்த பிறகு பெரியார் நிலையத்துல வைக்க போவதாக இங்குள்ள ஒரு குழு போடப்பட்டு இல்ல இல்ல அதை சொல்லிடுறேன், அதை சொல்லிடுறேன்.
இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன டிபார்ட்மெண்ட்? அதை மட்டும் சொல்லுங்க.
நான் மதுரையில உள்ள அடையாளங்கள் நான் சொல்றேன். ஏன்னா மீன் சின்னம் வைக்கப்படல. நான் எதுக்கு சொல்றேன்னா திட்டமிட்டு பாண்டியருடைய அடையாளம் மறைக்கப்படுங்கிறதுக்காக சொல்றேன். மீன் சிலை இன்னைக்கு வரைக்கும் வைக்கப்படல. அதனால அதனாலதான் அந்த அரசாங்கத்துக்கு நான் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இந்த நாற்பத்தி நாலு கோடி செலவு கட்டப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் திடலுக்கு வந்து பாண்டிய மன்னனாகிய, அதுவும் ஆரிய படை வந்த பாண்டிய மன்னனாகிய நெடுஞ்செழியன் பேரை வைக்கணும். ஆரியம் தான் ஜல்லிக்கட்டு போட்டியை தடை செய்தது. நாம் தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி போராடி அந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றோம். அதனால நம்ம வடவர்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டும். எங்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து நீ அழிக்க நினைச்சாய், எங்கள் காளை மாட்டை அழிக்க நினைச்சாய். அதற்கு எதிராக நாங்கள் தமிழர்கள் வந்து போராடி ஜெயித்திருக்கோம். அதாவது நாங்கள் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், எங்களுடைய பாண்டிய மன்னன் ஆரியர்களை எதிர்த்து வெற்றி கொண்டு அந்த பேர் இன்னைக்கு புறநானூற்றுல சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கு. அதன் அடிப்படையிலே தமிழக அரசு உடனடியாக பாண்டிய நெடுஞ்செழியனுடைய பெயரை சூட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம் தமிழ் தேசிய உணர்வாளர் சார்பாக.